அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சியா சவுக்கு சங்கர் அவர்கள் அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் மீட் பண்ணி ஒரு ஷோ ஒன்று பண்ணியிருந்தாரு. அதுல சீமான் அவரோட புகைப்படத்தை போட்டு இவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இவர் ஒன்றும் சீரியஸான பொலிட்டிஷியன் கிடையாது, இவர் ஒரு நகைச்சுவைக்காக தான் கட்சியே வச்சிருக்காரு, இவர் வந்து ஜெயிக்கிறதுக்காக கட்சியை நடத்தலை அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்களை சவுக்கு சங்கர் அவர்கள் முன் வச்சிருந்தாரு. சீமான் அவர்கள் வந்து ஒரு நல்ல கதை சொல்லி அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, அதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து சில ஃப்ளாஷ்பேக்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அதாவது சவுக்கு சங்கர் அவர்களை நம்ம சமீப காலமாக பார்க்குறவங்க இல்லை, வருஷ கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ எந்தெந்த சமயங்களில் என்னென்ன மாதிரியான கருத்துக்களை வந்து அவர் பதிவு பண்ணுறாரு, அவருடைய ஸ்டாண்டு வந்து எப்படிலாம் மாறுதுங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றதுனால டைம் லைனில் வந்து கொஞ்சம் பின்னோக்கி போய் சில விஷயங்களை நம்ம பார்க்கணும்னு நினச்சிருக்கேன். கூடவே நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸாக இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட வீடியோக்களை அதிகப்படியாக சமூக வலைதளங்களில் பரப்புறதை நம்மளால் பார்க்க முடியுது. அவர்களுக்கும் சில வீடியோக்கள் தனியாக எடுத்து வச்சிருக்கேன், அதையும் அவர்கள் கட்டாயமாக பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
நல்ல பொழுதுபோக்கு நமக்கு தரக்கூடியவர். இவர் வந்து ஒரு நகைச்சுவைக்காகத்தானே கட்சி நடத்துறாரு. இவரை போய் ஒரு சீரியஸான போட்டியாளராக நாம் எப்படி கருத முடியும்? இவர் பொழுதுபோக்கு, இவர் நமக்கெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துகிறார். அதனால இவர் ஒரு சீரியஸ் கண்டெண்டரா நம்ம பார்க்க வேண்டியது.
முதல்ல சவுக்கு சங்கர் அவர்கள் எதற்காக சீமான் அவர்களை இப்படி சொல்றாரு, சீமான் அவர்கள் ஜெயிக்கிறதுக்காக அரசியல் பண்ற தலைவர் இல்லை, அவர் வந்து ஒரு பொழுதுபோக்கு தலைவர் அப்படின்ற கருத்து இருக்கு இல்லையா, அது எந்த இடத்துல இருந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் கூட்டணி போக மாட்டாரு, சீமான் அவர்கள் தனிச்சு தான் நிற்பாரு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் மட்டும்தான். இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவரை நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னா நம்ம எப்போ எடுத்துக்க மாட்டோம்? அவங்க ஒரு நிலைப்பாட்டில் ஸ்டடியாக நிற்க மாட்டாங்க, ஒரு பக்கம் இங்கேயே அங்கேயான்றதே ஒரு உறுதிப்படாமல் நிற்பாங்க. அவர்கள் வந்து எந்த பிரச்சனையை முன்னிலைப்படுத்தி போராடுறாங்கன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு தெளிவில்லாத பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி அவர்கள் ஒரு சீரியஸான பொலிட்டிக்கல் பார்ட்டி கிடையாதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து என்ன சொன்னாங்களோ அதன்படி நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து இப்படி சொல்ல வேண்டிய தேவை வருது அப்படின்னா எந்த இடத்துலனா இங்கே வந்து அவர் கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக ஒரு புள்ளியில நிற்கிறார் இல்லையா, அது வந்து இங்கே பல பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு, பல பேருக்கு பிரச்சனை இருக்கு. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு மட்டும் இல்லை, எப்படியாவது சீமான் அவர்களை வந்து அதிமுக கூட்டணியில் சேர்த்துடணும், இல்லை போன தேர்தல் நீங்கள் எடுத்துக்கிட்டு 2024 எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படியாவது சீமான் அவர்களை பாஜக கூட சேர்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி பல கட்டமாக பல பேர் முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சியெல்லாம் தோல்வி அடைந்ததுனால இதற்கு மேல இவரை நம்ம வந்து நம்ம அஜெண்டாவுக்கு யூஸ் பண்ண முடியாது. இப்போ ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அஜெண்டா இருக்கும். இப்போ முக்கியமான நபர்கள் வந்து அவர்களோட கட்சிக்கு வேலை பார்ப்பாங்க, இல்லை ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்காக வேலை பார்ப்பாங்க. அதற்கு சீமானை பயன்படுத்தி கொள்ள முடியாது அப்படிங்கிற புள்ளியில அவர் ஜெயிக்கிறதுக்காக வேலை பார்க்கல அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வருது. சரி, அதில் என்ன தப்பா ஒருத்தர் இப்படி சொல்றது தவறானதான்னு கேட்டீங்கன்னா இல்லை, அதான் கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது. இப்போ சீமான் கூட்டணி வைக்காம இருக்காருல்ல, அப்போ சவுக்கு சொல்ற சரிதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நம்ம ரெண்டாவது வரும். ஆனால் இதே சவுக்கு அவர்கள் இன்னைக்கு ஒரு சீரியஸ் பொலிட்டிஷியனா நீங்க வந்து சீமான கருதாதீங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இதே சவுக்கு அவர்கள் கடந்த காலங்களில் சீமானுடைய அரசியலை பார்த்து என்னென்ன சொல்லி வந்திருக்காருன்றதை நீங்க பார்க்கணும் இல்லையா? இப்போ நான் சொல்லலாம், 8 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கிற சீமான் வந்து உங்களுக்கு ஒரு கண்டென்ட்டே இல்லையா, அவர் வந்து ஒரு போட்டியாளரே இல்லையா அப்படின்னு நம்ம கேட்கணும் இல்லையா? அப்படிலாம் இல்லை, ஒரு முக்கியமான அரசியல் தலைவர். சீமானை பார்த்து விஜய் அரசியல் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னது யாரு? இதே சவுக்கு சங்கர் தான்.
திரு விஜய் அவர்கள் சீமானை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் தயக்கம் இல்லாமல் சொல்கிறேன். ரொம்ப சரியான பாயிண்ட்டை நீங்கள் ஹைலைட் பண்ணீங்க மாலதி. அன்னைக்கு அதை விஜய் கண்டிச்சிருக்கணும்.
அதுவும் அவங்க மனைவி தான் வந்து.
உங்களை போன்ற சினிமா துறையை சேர்ந்தவர் வீட்டில் போய் அவர் சீமானை எங்கேயும் ஓடி ஒளிந்து விடக்கூடிய நபர் அல்ல. ஒரு இயக்கத்தின் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இயக்கத்தின் ஒரு தலைவர்,
சரி, இப்போ சம்பந்தமே இல்லாமல் விஜய் நம்ம எதுக்கு உள்ள எடுத்து விடுறோம்னு கேட்டிங்கன்னா, சீமானுடைய புகைப்படம் போட்ட அதே நேரத்தில் விஜயினுடைய புகைப்படமும் அதில் போட்டு இவரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, விஜய் அவர்கள் ஒரு நம்பிக்கையான தலைவர், விஜய் அவர்கள் மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற நோக்கத்தில் வர்றாரு. ஆனால் அவர் என்ன பண்ணணும்னா கூட்டணி போயிடணும் அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார். இந்த கூட்டணி போயிருங்க அப்படிங்கிறது வந்து சவுக்கு சங்கரினுடைய அது ஒரு அவருடைய செயல் திட்டம்னு வச்சுக்கோங்களேன். கட்சியை வந்து எப்படியாச்சும் ஒரு கூட்டணி அமைச்சு அதிமுக கூட ஒரு கூட்டணி வலுவாக்கணும் அப்படின்றது அவருடைய செயல் திட்டம். அதை நம்ம தனியாக வச்சிருவோம். அதற்கு முன்னாடி சொன்னார் பாருங்க, நம்பிக்கையான தலைவர், அவர் வந்து நல்லது பண்ணுன்றதுக்காக வந்திருக்காரு அப்படின்ட்டு. அங்கே தான் நமக்கு வந்து பிரச்சனையே இருக்கு. ஏன்னா இதே சவுக்கு சங்கர் அவர்கள் தான் சில காலத்திற்கு முன்பாக விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை அதை வந்து எப்படி பார்த்தார் அப்படின்னா, சமூக சீர்கேடு, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் சமூக சீர்கேடு, ரசிக மனப்பான்மையில் இருக்கும் நபர்களை நம்பி அரசியல் கட்சிக்கு அவர் வர்றார் அப்படின்னு காட்டமா விமர்சிச்சிருந்தார்.
ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக நான் இவரை பார்க்கிறேன். இன்னும் 5 வருஷத்துக்கு உங்களை நகர்த்திட்டு வர்றதுக்கு ஹீரோ அங்கே யாரும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் யாரும் ஹீரோ இல்லை. நீங்கள் தான் 5 வருஷத்துக்கு இருக்க போறீங்க, ஏன் சார் அதை விட்டு வரீங்க அப்படி என்று கேட்டபோது, இந்த மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். He was sincere.
நான் வெளிப்படையாக சொல்றேன், விஜய் எல்லாம் வந்து சமூகத்திற்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியா நான் பார்க்குறேன். சின்ன பசங்க அவங்க விஜய் ரசிகர்கள்லாம் அந்த சினிமா ஹீரோன்ற அந்த வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு நாளைக்கு வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்றேன்னா வந்தீங்கன்னா ரஜினி போலவே இவரும் விரட்டப்படுவார். மோடி எதிர்த்து குரல் கொடுக்க சொல்லுங்க. இந்த விஜய்க்கு வந்து ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு தன் அரசியல்வாதியை காப்பாற்றிக்கணும்னு காட்டிக்கணும்னு ஆசை.
எப்படி நம்ம அண்ணனோட ஸ்பீச்சு இது மாதிரி நிறைய இருக்குங்க, சொல்லிட்டே போகலாம். இதில் வந்து நல்லா நீங்கள் ஆழமாக பார்க்கணும். ஒரு நபர் வந்து ஒரு காலத்தில் ஒரு கருத்தை சொல்லிட்டு சில காலம் கழித்து கருத்தை மாற்றி சொல்றது தப்பா அப்படின்னா தப்பே கிடையாது. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு அரசியல் சூழல் இருக்கும், தனி மனித புரிதல் இருக்கும். இப்போ நமக்கு ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கட்சி மேலே கோபம் இருக்கும், தாண்டி வரும்போது நமக்கு சரின்னு படும், அதெல்லாம் தப்பே இல்லை. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? இந்த காரணத்துக்காக நான் அந்த கட்சியை எதிர்த்தேன், அப்போ இப்போ அந்த காரணம் இல்லை, அதனால நான் வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்னா பரவாயில்ல. இங்கே அப்படி இருக்காது. நீங்கள் சவுக்கு சங்கர் அவர்களோட வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா, எதற்காக இந்த நிலைப்பாடு எடுக்கிறாரு அப்படின்னு உங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. அவர் வந்து ஒரு கட்சி சரின்னு சொன்னீங்கன்னா நம்புற மாதிரி அதுக்கு ஒரு கதை சொல்லுவார். அந்த கட்சி தவறு அப்படின்னா அதை நம்புற மாதிரி ஒரு கதை சொல்லுவார். உண்மையிலேயே இவர் சொன்ன மாதிரி சிறந்த கதை சொல்லி அப்படின்னு சீமானுக்கு பட்டம் கொடுக்குறாரு இல்லையா, அவர் திரைப்பட இயக்குனர், கதை நரேஷன் பண்றது அவருடைய தொழில், அதனால அவர் சொல்றது நல்லா இருக்குன்னா நம்ம ஏத்துக்கலாம். அதை விட சிறந்த கதை சொல்லியாக இருக்கக்கூடிய நபர் சவுக்கு சங்கர் அவர்கள் தான். அந்த வீடியோவை வருடக்கணக்கில் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியும். எந்தெந்த கட்டத்தில் அந்த பார்வையாளர்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி எப்படிலாம் புதுசு புதுசாக கதை தைத்து கொடுக்கணுமோ அதை சிறப்பான முறையில் செஞ்சு கொடுப்பாரு. இப்போ அவர் எடுத்துக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழரை வந்து அப்படியே புறக்கணிச்சு இங்கே வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு அணியை வந்து கட்டமைக்கணும் அப்படிங்கிற விஷயம். சரி, நாம் தமிழரை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது இவர் மட்டும் பண்ணுறது இல்லை, அது ஊடகங்கள்லையுமே தொடர்ச்சியாக பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்றும் பெரிய இவங்க பண்ணதுனால நமக்கு பெரிய பின்னடைவுலாம் கிடையாது. ஆனால் இதே சவுக்கு சங்கர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மூன்று முனை போட்டி அப்படின்னு ஒரு விஷயத்த கொண்டு வந்தார். நம்ம கூட அப்போ தனியாக வீடியோ போட்டு பேசியிருந்தோம். எப்படி நீங்கள் வந்து நீங்கள் இரண்டு முனை போட்டி கூட சொல்லிட்டு போங்களேன், அதிமுக வர்சஸ் திமுக கூட சொல்லிட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் மூன்று முனைன்ற இடத்துல நீங்கள் தவெக உள்ள சேர்த்துட்டு நீங்கள் நாம் தமிழரை புறக்கணிக்கிற வேலை தான் நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரு கோபம் வர்றதுக்கான காரணம். இதுல தவெகவை சேர்க்கிறாங்க இல்லையா? இப்போ இதுலேயே சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையான அரசியல்வாதி, ஜெயிக்கிறதுக்காக அரசியல் பண்ற ஒரு நபர்னு விஜய் அவர்களை சொல்றாரு. நான் அவரும் சொல்றாரு, தனியாக நின்னா ஜெயிக்க மாட்டாரு, கூட்டணிக்கு போகணும், ஆனா இவர் ஜெயிக்கிறதுக்காக அரசியல் பண்றாருங்கிற இடத்துக்கு அவர் சொல்றாரு இல்லையா? இப்போ நாங்க என்ன கேட்குறோம், இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய் அவர்களையும் சீமான் அவர்களையும் ஒப்பிடுறீங்க தவெக சென்டிகேன்னு சொல்லிட்டு. எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி வந்து தவெக கூட ஒப்பிட்டு கூட பார்க்க முடியாத அளவுல இல்லை பின்தங்கி இல்லை ரொம்ப கீழே வந்து இருக்கு அப்படின்ட்டு எனக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லணும். எனக்கு சொல்லணும் இல்லை, பொதுவாக சொல்றேன், இந்த கருத்துக்கு வந்து ஒரு விளக்கம் சொல்லணும். அதாவது நாம் தமிழர் கட்சி கிட்ட 8 விழுக்காடு வாக்கு இருக்கு, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கு. தமிழக வெற்றி கழகம் வந்து இப்பதான் உள்ள வந்திருக்காங்க, இன்னும் தேர்தலில் வந்து போட்டியிடணும். தமிழக வெற்றி கழகத்திற்கு அதிகப்படியாக ஊடகங்கள் வந்து கொடுக்கக்கூடிய அந்த பெர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, ஒரு சில கருத்து கணிப்புகள் வந்து அவர்களே எடுத்துக்கிறாங்க. அதை தாண்டி வந்து பொது ஊடகங்களில் வெளியாகக்கூடிய கருத்து கணிப்புகள் பார்க்கும்போது ஒரு 10 விழுக்காட்டுக்கு மேலே வாங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே வந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட நம்பர், எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லப்பட்ட நம்பர்னு இருந்தாலும் நம்ம அதை எடுத்துக்கலாம். ஒரு 10க்கு மேலே வாங்குவார், இல்லை 15 விழுக்காடு வாங்குவார்னு வச்சுக்கோங்களேன். தனித்து நின்று நான் சொல்கிறேன், கூட்டணியே இல்லாமல் தனித்து நின்று முதல் தேர்தலில் விஜய் 15 விழுக்காடு வாக்குகளுக்கு மேலே வாங்குவார்னு வச்சுக்கிட்டாலும் கூட அந்த வாக்குகளை எந்த கட்சியிலிருந்து வாங்குவாருங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா அது நாம் தமிழர் இருந்து பிரியும்னு சொன்னீங்கன்னா ஓகே எடுத்துக்கலாம், அதிமுக இருந்து பிரியும் திமுக இருந்து பிரியும் எடுத்துக்கிட்டாலும் அந்த இதை நீங்கள் சேர்த்து தான் எடுத்துக்கணும். ஸோ அப்படி பிற கட்சிகளிலிருந்து வாக்குகளை எடுத்து 15 விழுக்காடு வாக்கை விஜய் அவர்கள் பெற்றாலும் கூட எப்படி வந்து நீங்கள் டிஎம்கே ஏடிஎம்கே தாவேக்கான்னு எடுத்துப்பீங்க, நாம் தமிழர் நீங்கள் புறக்கணிப்பீங்க? அதானே இப்போ கேள்வி.
இப்போ நாம் தமிழர் வந்து ஒரு விழுக்காடு வாக்கு கூட இல்லை, 2 விழுக்காடு வாக்கு கூட இல்லை, ரொம்ப கீழே இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள நம்ம அந்த கான்டெஸ்ட்ல சேர்த்துக்காம பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. 8 விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க புறக்கணிச்சுட்டு புதுசா ஒரு நபரை நீங்க ஆட்டத்துல சேர்ப்பீங்க அப்படின்னா அப்போ அது பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு கருத்துருவாக்கம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த கருத்துருவாக்கம் அப்படிங்கிறது காலகாலமாக நடந்துட்டு இருக்கு. நம்ம காலகாலம்னா ஒரு 15 வருஷமா நாம் தமிழர் கட்சி பயணிச்சாலும் நாம நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றது ஒரு 5 வருஷ காலமா. இந்த 5 வருஷ காலமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஸோ இதில் நம்ம சொல்றதுக்கு எதுவும் இல்லை, தொடர்ச்சியாக வந்து வாக்களிக்கிற மக்கள் சொல்றதுதான் தீர்ப்பாக இருந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு தேர்தலையும் இதே மாதிரி ஊடக புறக்கணிப்பு அப்படிங்கிறது சில பல புதிய கருத்துருவாக்கங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதெல்லாம் தாண்டி தான் வந்து மக்கள் இந்த கட்சிக்கு வந்து வாக்களிச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ இந்த நிலைப்பாட்டில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கும் வரை அது அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. 2026 தேர்தல் நடக்கிறப்போ இது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நன்றி.